يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனித உயிரிகளை பண்படுத்தும் சர்வதேச பாடசாலைகள் முதலீட்டு ஊக்குவிப்பு சபையின் கீழ் பதிவு செய்யப்படுவது நியாயமானது தானா? தாயின் கருவறை குழந்தையை உருவாக்கின்றது. பாடசாலை வகுப்பறை அக்குழந்தையை மனிதனாக்கின்றது. சிறந்த விழுமியம், நாகரிகம், பண்பாடு, ஒழுக்கம் முதலிய நற்பண்புகளை உருவாக்கும் பண்பாட்டு பரிவர்த்தனை நிலையங்களான பாடசாலைகள் சடப்பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளாக முதலீட்டு ஊக்குவிப்பு சபையின் கீழ் இயங்குவதை புத்தியுள்ள எந்த மனிதனும் அனுமதிக்க முடியாது. சர்வதேச பாடசாலைகள் கல்வி அமைச்சின் கீழ் அரச கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற சிந்தனை அண்மை காலமாக ஏற்பட்டு வருவது பாராட்டத்தக்கதாகும். இதற்காக ஓர் ஆணைக்குழு நியமிக்கப்படுவது பற்றி அவ்வப்போது பேசப்படுகின்றது. ஏறத்தாழ இரண்டரை தசாப்த காலமாக பேசப்படும் இந்த ஆணைக்குழு எப்பொழுது உருப்பெறும் என்பது மர்மமாகவே இருந்து வருகின்றது. எவ்வாறாயினும் அமைக்கப்படும் ஆணைக்குழு பல்வேறு சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சிக்கல் நிலை ஏற்படும் என்பது மட்டும் திண்ணம். அவற்றை நாம் கீழ்காணுமாறு பட்டியல் படுத்தலாம். ஒன்று, சுயேட்சையாக தன்னிச்சையாக இயங்கிக் கொண்டிருக்கும் சர்வதேச பாடசாலைகள் கல்வி அமைச்சின் கீழ் பதிவு செய்து தமக்குத்தாமே விலங்கிட்டு கொள்ள முன்வர மாட்டா. ஆயின் அவற்றை கல்வி அமைச்சின் கீழ் கொண்டு வருவது முதலாவதும் முக்கியமானதுமான சவாலாகும். இரண்டு, சகல சர்வதேச பாடசாலைகளிலும் அமுல்படுத்தப்படும் கலைத்திட்டத்தை ஒரு முகப்படுத்தல். அரச பாடசாலைகளில் உள்நாட்டு கலைத்திட்டம் அமுல்படுத்தப்படுவது போன்று சர்வதேச பாடசாலைகளை ஒருமுகப்படுத்துவது சாத்தியமற்றதாயினும் முடியுமானவரை ஒருமுகப்படுத்தல் வேண்டும். மூன்று, நடைமுறைப்படுத்தப்படும் கலைத்திட்டத்துக்கு ஏற்ப பாடநூல்களை தீர்மானித்தல்.
நான்கு, கலைத்திட்டத்துக்கு ஏற்ப ஆசிரியர்கட்கு சேவைக்கால பயிற்சி அளித்தல். ஐந்து, கலைத்திட்டத்துக்கு ஏற்ப பரீட்சை வினாப்பத்திரம் தயாரித்தல், கணிப்பீட்டு கருவிகள் தயார் செய்தல். ஆறு, ஆசிரியர் வழிகாட்டி கைநூல்கள் தயாரித்தல். ஏழு, கற்பித்தல் கற்றல் துணை சாதனங்கள் தயார் செய்து கொடுத்தல். எட்டு, சர்வதேச பாடசாலை ஒன்று கொண்டிருக்க வேண்டிய ஆக குறைந்த அளவு மற்றும் உச்ச அளவு மாணவர் தொகையை தீர்மானித்தல். ஒன்பது, தேவையான ஆளணியினரின் தொகையை தீர்மானித்தல். பத்து, அதிபர் மற்றும் ஆசிரியர்களின் கல்வி மற்றும் தொழிற்தகைமைகளை தீர்மானித்தல். பதினொன்று, இயக்குனர் சபை உறுப்பினர்களின் கல்வி மற்றும் தொழில் தகைமைகளை தீர்மானித்தல். மேற்கண்ட சவால்கள் வெற்றி கொள்ளப்பட்டு வீறு நடை போடும்போது சர்வதேச பாடசாலைகள் வளர்ச்சியடைந்த அரை அரசு பாடசாலைகள் போன்றே தேசத்துக்கும் சமூகத்துக்கும் நன்கு பயனளிக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என்பது எனது துணிவாகும்.